எடுத்து காட்டவா பேசினது இருக்கு ஒரு லட்சம் போராட்டங்கள் ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த மக்களுக்கு கொடுத்துருக்குது இது நல்லா ஆட்சினா உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இருக்கான்னு சொல்லுங்க ஒரு லட்சம் போராட்டங்கள் அது கூட எண்ணிக்கையில் குறைவா இருக்கலாம் இன்னைக்கும் போராட்டம் நடக்குது ஒவ்வொரு மக்களும் தெருவில் என் வீடை இடிக்கிறாங்க கரூர் போறாமா பெருந்துரை போறாமா ஓடியா அந்த மக்கள் நாங்கள் குடியிருக்கிற வீடை இடிக்கிறாங்க கேட்டா ஆக்கிரமிப்பு அரசு ஆக்கிரமிச்சா சட்டம் அப்பாவி மக்கள் அவங்க ஆக்கிரமிச்சா குற்றம் இதெல்லாம் என்ன ஆக்கிரமிப்பு என்ன ஆக்கிரமிப்பு ஏரிய ஆக்கிரமிச்சு பள்ளிக்கர்ண ஏரிய இயற்கையின் அருங்கொடையை ஆக்கிரமிச்சு குப்பை மாடாக்கணும் பெருமக்கள் ஆக்கிரமிப்பை பற்றி பேசுறது உங்களுக்கு என்ன தகுதியாக இருக்குது இருக்குது என்ன இருக்குது அரசு கட்டிடங்கள் நீதிமன்றங்கள் பல இடங்கள் எல்லாமே நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு கட்டினதுதான் நல்லாட்சு அவரை தவிர இந்த நாட்டில் யாருமே சொன்னாதான் தான் கேட்கிறேன் நல்லாட்சி நல்லாட்சி என்று சொல்லுகிற பெருமக்களே உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்னு தான் நான் கேட்குறேன் சும்மா எதாவது பேசிக்காதீங்க நல்லாட்சி கொடுக்குறேன் நல்லாட்சி கொடுக்குறேன் நல்லாட்சி கொடுக்குறேன் நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து நான் இப்படி ஆட்சி கொடுத்துருக்கேன்னு சொல்லி நீங்களும் உங்கள் மகனும் நின்று ஏன் ஓட்டு கேட்கல ஓட்டுக்கு எதுக்கு நோட்டு கொடுத்தீங்க காசு கொடுத்தீங்க எதுக்கு கல்லை ஓட்டு போட்டீங்க ஹலோ ஐயா நல்லாட்சி நாயகரே திராவிட மாடலின் திலகமே எதையாவது பேஸ்டுது